இறைவனுக்கு வணக்கம். கிருஷ்ண ஜெயந்தியின் விரத முறையும் பூஜை முறைகளையும் தெளிவாகவும் விரிவாகவும் இதில் கூறுகின்றேன். அந்த கிருஷ்ண ஜெயந்தியை ஜன்மாஷ்டமி, கோகுலாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி என்று இந்த பெயர்களிலும் குறிப்பிடுகிறார்கள். இந்த அவதாரமானது விஷ்ணுவின் 9வது அவதாரமாகும். ராம அவதாரத்தில் அவரால் விடப்பட்ட பல செயல்களை கிருஷ்ண அவதாரத்தில் உபதேச மொழியாக எடுத்துரைத்து 125 ஆண்டுகளே இந்த பூமியில் வாழ்ந்தார். அவர் செய்த நல்ல செயல்கள் கணக்கில் அடங்காதவைகள். பிறக்கும் பொழுது தான் திருமாலின் அவதாரம் என்பதை வெளிக்காட்டினார். உலகில் மலிந்து கிடந்த கெட்ட செயல்களை மாய்த்து நல்ல நெறிகளை பரப்பினார். தீயவர்களை ஒழித்து நல்லவர்களை காத்தார். அதாவது தீயவர்களின் கெட்ட செயல்களால் அச்சுமையை தாங்காமல் நீரில் மூழ்கும் நிலையில் உள்ள என்னை காக்க வேண்டும் என்று பிரம்மதேவனிடம் பூமாதேவி முறையிட்ட பலனாக இவ் அவதாரம் எடுக்க வேண்டியதாயிற்று. முன்னொரு காலத்தில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் நடந்தது. அந்த போரில் திருமாலின் உதவியால் தேவர்கள் வெற்றி பெற்றனர், அசுரர்கள் கொல்லப்பட்டனர். திருமாலின் திருக்கரத்தால் கொல்லப்பட்ட பல அரக்கர்கள் மோட்சத்தை அடைந்தார்கள். காலநேமி போன்ற சில அரக்கர்கள் மிஞ்சிய கர்மம், அதாவது கெட்ட செயல்களினால், அளவு கடந்த கெட்ட செயல்களினால் பூமியில் கம்சன், சிசுபாலன் போன்றவர்களாக பிறந்தனர். அந்த அரக்கர்களின் சுமை தாங்க முடியாமல் பூமாதேவி பிரம்மதேவனிடம் முறையிட்டதை முன்பே தேவர்களும் கூறினார்கள். அதற்கு பிரம்மதேவனும் பூமாதேவியின் முறையீட்டை அறிந்தேன். தேவர்களையும் பூமாதேவியையும் காப்பதற்கு திருமாலே தகுதியுள்ளவர். ஆதலால் நாம் எல்லோரும் பாற்கடலுக்கு சென்று நாராயணனை வணங்கி முறையிடலாம் என்றார். அதன்படி எல்லோரும் சென்று முறையிடும் பொழுது அசுரர்கள் மனித பிறவிகள் எடுத்து தேவர்களுக்கும் மூன்று உலகத்தார்க்கும் துன்பத்தை இழைக்கிறார்கள். அதற்கு செய்ய வேண்டியது எதுவோ அதனை நியமித்து அருள் செய்ய வேண்டும் என்று பிரம்மா பிரார்த்தனை செய்தார். திருமாலும் பயத்தை அளிக்கும் கம்சன் போன்ற அரக்கர்களை பூமிக்கும் தேவர்களுக்கும் ஏற்பட்ட துயரத்தை போக்கி அவர்களை அழிக்க நான் யாதவ குலத்தில் முழு உருவத்துடன் அவதரிக்கிறேன். தேவர்களும் தேவ பெண்களும் ஓர் அம்சத்துடன் என்னை பூசிப்பதற்காக பிறக்கட்டும் என்றார். இதை கேட்ட தேவர்கள் நிம்மதியுடன் தங்கள் இருப்பிடத்தை நோக்கி சென்றார்கள். எம்பெருமான் சகல லோகங்களையும் மோகிக்கத்தக்க யோக நித்திரை என்ற தமது மாயையை பார்த்து, ஓ மாயாதேவியே, மாயாவே, பாதாளத்தில் இருக்கின்ற இரண்ய கசுபுவின் குமாரர்கள் அறுவரையும் தேவகியின் கர்ப்பத்தில் சேர்ப்பாயாக. அந்த அறுவரும் கொல்லப்பட்டவுடன், அதாவது சமகரிக்கப்பட்டவுடன் எனது அம்சமாக இருக்கும் ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய பாம்பு தேவகியின் ஏழாவது கர்ப்பத்தில் பிறப்பான். வசுதேவனின் பத்னியான ரோகிணி என்பவள், வசுதேவனின் மனைவியான ரோகிணி என்பவள் நந்தகோபனுடைய கோகுலத்தில் இருக்கிறாள். அவளுடைய வயிற்றில் இருக்கும் வாயு ரூபமான 7 மாதத்தான கர்ப்பத்தை கலைத்துவிட்டு தேவகியின் வயிற்றில் இருக்கும் சேச அம்சமான பாம்பு அம்சமான 7 மாத கர்ப்பத்தை கொண்டு போய் ரோகிணியின் கர்ப்பத்தில் சேர்ப்பாயாக. நான் என்னுடைய அம்சமாகிய சங்கு சக்கரத்துடன் தேவகிக்கு பிள்ளையாக பிறக்கப் போகிறேன். நீயும் நந்தகோபனுடைய மனைவியான யசோதைக்கு பெண்ணாக பிறக்க வேண்டும். அவரவர் விரும்புகிற வரங்களை எல்லாம் அளிக்கும் உன்னை மனிதர்கள் பல வகையாக ஆராதனையும் பூஜைகளும் பூஜனைகளும் செய்வார்கள். பூ உலகில் உனக்கு ஆலயங்கள் கோவில்கள் அதிகமாக இருக்கும். உன்னுடைய பெயரானது ஆரியை, துர்க்கை, துர்கா, வேதகற்பை, பத்தரை, பாக்கியதை, பத்திரகாளி, விஜயா, விஜயை, வைஷ்ணவி, குமுதா, குமுதை, சண்டிகை, சண்டிகா, கிருஷ்ணா, கிருஷ்ணை, மாதவி, கன்னிகா, கன்னிகை, மாயா, நாராயணி, ஈசானை, சாரதை, அம்பிகை, அம்மன் என்ற திருநாமங்களால் அழைப்பார்கள். மேலும் இப்பொழுதுதான் சொன்ன காரியங்கள் எல்லாம் என் அருளால் அப்படியே முடியும் என்றார் என்று நிச்சயமாக கூறினார். மதுரா நகரத்தின் அரசனான வசுதேவர் தேவகியை மணந்து கொண்டார். மணம் முடிந்த பின் தேவகியையும் வசுதேவரை ஊர்வலமாக வீதியில் தங்கையின் பாசத்தினால் கம்சனே தேரை தானே ஓட்டி சென்றான். அவ்வாறு தேரை ஓட்டி செல்லும் பொழுது ஆகாயத்திலிருந்து ஒரு ஒளி, அதாவது வாக்கு சொன்னது, அதாவது அசரி கேட்டது. ஹம்சா, அறிவில்லாதவனே, அளவு கடந்த பாசத்துடன் உன் தங்கையை தேரில் வைத்து மகிழ்ச்சியுடன் செல்கிறாயோ? அவளுடைய 8வது பிள்ளை உன்னை கொல்லப் போகிறான் என்றது. இதை கேட்ட கம்சன் தேரிலிருந்து கீழே குதித்தவன் இடுப்பிலிருந்த கத்தியை உருவி தேவகியின் கூந்தலை பிடித்து இழுத்து தள்ளி அவளை கொல்ல முற்பட்டான். அருகில் இருந்த வசுதேவன் மைத்துனனாக கம்சனை சமாதானப்படுத்தினான். அதை சமாதானப்படுத்தின பிறகு கம்சன் பொருட்படுத்தாமல் தேவகியை கொல்ல முற்படும் பொழுது வசுதேவரும், நீ இந்த அவளையை கொல்ல வேண்டாம், இவள் வயிற்றில் பிறக்கும் பிள்ளைகளை உன் இஷ்டப்படி செய்து கொள் என்றார். அதற்கு இணங்கிய கம்சன் அப்படியே ஆகட்டும் என்று ஒப்புக்கொண்டு தேவகியை கொல்லாமல் விட்டான். வசுதேவரும் கம்சனுக்கு கொடுத்த வாக்கின்படி தேவகிக்கு பிறந்த குழந்தைகள் ஒவ்வொன்றையும் கம்சனிடம் ஒப்படைத்தான். கம்சனும் அக்குழந்தைகளை தானே கொன்று வெற்றி மமதையுடன் இருந்தான். திருமாலின் சொல்படி மாயையையும் பாதாளத்தில் இருக்கிற இரண்யகசிபுவின் குமாரர்கள் ஆறு பேரையும் தேவகியின் கர்ப்பத்தில் சேர்த்ததில் கம்சனும் தேவகியின் 6 குழந்தைகளையும் கொன்று வெறி தீர்த்தான். தேவகியின் 7வது கர்ப்பம் மாயையினால் ரோகிணியின் வயிற்றில் சேர்ந்து திருமாலின் அம்சமான இருக்கும் ஆதிசேஷன் பலராமனாக பிறந்தான். 8வது கர்ப்பமானது தேவகிக்கு என்றவுடன் பலத்த பாதுகாப்புகளுடன் எதிர்நோக்கியிருந்தான் கம்சன். நந்தகோபனுடைய மனைவி யசோதையின் நிறைமாத கர்ப்பிணி. பிரமாதி தேவர்கள், கந்தர்வர்கள், நாரதர் முதலிய முனிவர்கள் தேவகியின் கர்ப்பத்தில் அமைந்திருக்கும் பரம புரஜனை மறைசொற்களால் வாழ்த்தி வணங்கினார்கள். கர்மத்தினால் விளையும் பிறவியற்ற பகவான் பிறக்க வேண்டும் என கருதினார்கள். அது சமயம் ரோகிணி நட்சத்திரத்திற்கு மற்ற நட்சத்திரங்கள் சூரியன் போன்ற கிரகங்களும் அனுகூலமாய் இருந்தன. திசைகள் தெளிந்து வானில் தாரைகள் அமைதியாய் இருந்தன. பூமி முழுவதும் மங்களங்கள் நிறைந்திருந்தன. காற்று நறுமணத்துடன் மெல்ல வீசிற்று. இந்த சமயத்தில் பகவான் திருமால் பூமியில் அவதாரம் எடுத்தார். அப்பொழுது வானில் துந்துபி வாத்தியங்கள் முழங்கின. சித்த சாரணர்கள் துதித்தனர். அப்சரஸ்கள், அதாவது அழகான பெண்கள் நர்த்தனம் ஆடினார்கள், செய்தார்கள். முனிவர்களும் தேவதைகளும் பூமழை பொழிந்தார்கள். மேகங்கள் மெல்ல மெல்ல கர்ச்சித்தன. கிழக்கு திசையில் முழுமதி உதித்தது போல் இந்த சமயத்தில் தேவகியிடம் திருமால் தோன்றினார். செந்தாமரை கண்கள் 4 திருக்கரங்களிலும் சங்கு, சக்கரம், கதை முதலிய ஆயுதங்கள், திருமார்பில் ஸ்ரீ வத்சம் என்ற அடையாளம், தலையில் வைடூரியம் இழைத்த கிரீடம், கழுத்தில் கௌஸ்தூபமணி, நீலமேகம் போன்ற ஆபரணங்கள் அணிந்த அற்புதமான உருவமுடைய குழந்தையாக தோன்றுகின்ற திருமாலை வசுதேவன் கண்டார். பகவானே தனக்கு பிள்ளையாக பிறந்திருக்க கண்டு ஆச்சரியமும் ஆனந்தமும் கொண்டார். ஆனால் அடுத்த வினாடியே கம்சனை நினைத்தவர் கதிகலங்கி கடவுளான உருவத்தை மறைத்து கொள்ளும்படி பகவானை வேண்டினார். பகவானும் தேவகியை பார்த்து, தாயே, இதற்கு முன் மூன்றாவது பிறவியில் சுவாயம்புவ மந்திரத்தில் நீ புரூட்சினி என்ற பெயருடைய பெண்ணாகவும் உன் கணவராகிய இந்த வசுதேவர் சூதோபஷ் என்னும் பெயருடையவராய் இருந்தார். உங்கள் இருவரையும் பிரம்மா மக்களை படைக்கும்படி சொன்னதில் புலனடக்கத்தால் தவம் செய்ததில் மகிழ்ந்த நான் இதேபோல் தரிசனம் தந்தேன். வேண்டுவரம் கேட்கச் சொன்னதில் வீடு பேற்றை விரும்பாமல் என்னை மகனாக பிறக்க வேண்டும் என்று விரும்பினீர்கள். அந்த பிறவியில் உங்களுக்கு புதல்வனாக பிறந்து புருச்சனி கற்பன் என பெயர் பெற்றேன். அதற்கும் அடுத்த பிறவியில் கட்சியபர் அதிதி என பெயர் பெற்ற உங்களிடம் வாமனன் என்ற பெயரில் புதல்வனாக தோன்றினேன். இப்பிறவியில் வசுதேவர் தேவகியாக நீங்கள் பிறந்தீர்கள். இந்த மூன்றாம் பிறவியில் நானே பிள்ளையாக பிறந்திருக்கிறேன் என்பதை காண்பிக்கவே இந்த உருவத்தில் தோன்றினேன். எப்பொழுதும் என்னை பிள்ளையாவே நினைத்து கொண்டிருப்பினும் என்னிடத்தில் உள்ள அன்பினால் பரபிரமம் என்று பாவித்து நட்புடையவர்களாகி சிறப்புடையதான வீடு பெற்றை பெறுவீர்கள் என்று கூறி தன் மாயையினால் மனித குழந்தையாக மாறினார். வடமதுராவில் காவலில் உள்ள தேவகிக்கு ஆவணி மாதம் கிருஷ்ணபட்சம் அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திரத்தில் திருமால் அவதரித்தார். மாயையினால் அனைவரையும் நித்திரையில் ஆழ்த்திவிட்டு தானே குழந்தையாக பிறந்ததை காட்டிவிட்டு வசுதேவரிடம் தன்னை கோகுலத்தில் விட்டுவிட்டு அங்கு யசோதைக்கு பிறந்துள்ள பெண் குழந்தையை இங்கு எடுத்து விடவும் சொன்னார். அதன்படி கை விலங்குகள் களைய காவலர்கள் மயங்கியபடி இருக்க வசுதேவர் அக்குழந்தையை எடுத்துக்கொண்டு மலையில் நனைந்த வண்ணம் யமுனை நதியை கடந்து சென்றார். அந்த சமயம் ஆதிசேஷன் என்ற நாகம் தன் படங்களை குடையாக்கி குழந்தை மழை நீரில் நனையாமல் பார்த்து கொண்டு ஆறு இரண்டாக பிளந்து தண்ணீர் ஒதுங்கி நின்று வழிவிட்டது. வசுதேவர் கோகுலத்தில் நந்தகோபரிடம் கொடுத்து விட்டு அங்கு பிறந்துள்ள பெண் குழந்தையை எடுத்து வந்தார். மறுபடியும் கைகளில் விலங்குகள் பூட்ட திறந்த கதவுகள் மூடிய பின் குழந்தையின் அழுகுரல் கேட்டு காவலர்கள் விழித்து கொண்டு கம்சனிடம் செய்தியை சொல்ல ஓடினார்கள். கம்சனோ நிலைகுலைய தறிகட்டு ஓடி வந்தான். வந்தவன் குழந்தையை பார்த்து பெண் என்று சற்று யோசித்தவன் அடுத்த வினாடி அதையும் கொல்ல துணிந்து விட்டான். கால்களை பிடித்து ஓங்கினான். அப்பெண் குழந்தை ஆகாயத்தில் தாவி, அடே ஹம்சா, என் கால்களை பற்றியதில் தற்சமயம் தப்பினாய், உன்னை கொல்ல பிறந்தவன் கோகுலத்தில் வளர்கிறான் என்று கூறி மாயா தேவி என்று சொல்லக்கூடிய மாயை மறைந்தது. கோகுலத்தில் யசோதை கண் விழித்த போது அருகில் உள்ள ஆண் குழந்தையை கண்டு பூரித்து போனாள். நந்தகோபரும் கோகுலத்து வாழ் ஆயர்குடி மக்களும் கூடி விழா கொண்டாடினார்கள். அங்கு மகிழ்ச்சி ஆரவாரம் வடமதுரையில் எட்டியதாக கூறப்படுகிறது. நாரத முனிவர் உலக நன்மைக்காக சத்தியலோகம் சென்று பிரம்மதேவரிடம், ஹே பிதாவே, ஸ்ரீ கிருஷ்ணாஷ்டமி விரத மகிமையை மகத்துவத்தை பற்றி நான் அறிய விரும்புகிறேன். ஆகையால் தாங்கள் தயவு கூர்ந்து எனக்கு சொல்ல வேண்டும் என்று வணங்கி நின்றார் பிரம்மதேவரிடம். பிரம்மதேவரும் தன் குழந்தையாகிய நாரதரிடம் சொல்லத் தொடங்கினார். இவ்விரதமானது கலியுகத்தில் ஜனங்களுக்கு நேரும்படியான எல்லா பாவங்களையும் பஸ்மமாக்கும்படியானது. ஜெயத்தையும் வெற்றியையும் நன்மையையும் கொடுக்கும். ஜெயந்தி என்று நினைத்த அளவில் 7 ஜென்மங்களில் தான் செய்த பாவங்கள் நாசமடையும். ஜெயந்தி தினத்தில் விரதமேற்று உபவாசம் இருந்து செய்தவர்களின் மகாபாவங்களை போக்குவதுமின்றி அஸ்வமேத யாகமும் தீர்த்த ஸ்நானங்களும் செய்த பலனும் 1000 காராம்பசுக்கள், ரத்தின கோடிகள், அஸ்வ கஜம் குதிரை யானை தானங்கள் ஆயிரக்கணக்காக செய்த பலனும், அளவற்ற ஆபரணங்கள் குருட்சேத்திரத்தில் தானம் கொடுத்த பலனும், கோடி கன்னிகா தான பலனும் அடைவீர்கள். குருவுக்காகவோ தன் எஜமானனுக்காகவோ அந்தணர்களின் பொருட்டாவது தியாகத்தால் தன் தேகத்தால் செய்த தொண்டுகளால் ஏற்படும் பலனும், ஆபத்தில் இருப்பவர்களுடைய கஷ்டங்களை நீக்கி புண்ணிய பலனும் அடைவார்கள். சத்தியவான்களுக்கு கிடைக்கும் புண்ணியமும் பௌர்ணமி, அமாவாசை, சங்கராந்தி தினங்களில் பிதுர் தேவதைகளை உத்தேசித்து செய்த புண்ணிய நதிகளின் நீராடல் பலன்களும் தர்ப்பணாதிகள் செய்த பல புண்ணியமும் கிடைக்கும். இவ்விரதம் எல்லா கோரிக்கைகளையும் கொடுக்கக்கூடியது. ஆகையால் முகுந்தன் முன் பக்தியோடு 3.75 நாளிகள், அதாவது 1.5 மணி நேரமாவது பூஜித்து பசனை செய்வார்களேயானால் அவர்களுடைய பாவங்களை எல்லாம் விலகும். இவ்விரதத்திற்கு கோகுலாஷ்டமி என்றும் ஜன்மாஷ்டமி என்றும் கிருஷ்ணாஷ்டமி என்றும் கிருஷ்ண ஜெயந்தி என்றும் ஆவணி மாத கிருஷ்ணபட்ச அஷ்டமிக்கே பெயர் வழங்குகிறது. ஆவணி மாதம் அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திரத்தில் இவ்விரதம் ஏற்று செய்தால் சதுர்புஜரான சக்கரபாணியினுடைய பாத சேவையால் அளவற்ற பாவங்களிலிருந்து விலக்கி நற்கதி அடைய செய்வார். இன்றைய தினத்தில் பகவானை பூஜித்த பேர்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் விலகி போகும். மேலும் தர்மம், அதர்மம், காமம், மோட்சம் என 4 விதமான புருஷார்த்தங்கள் கைகூடி வரும். சிவ விஷ்ணு பக்தர்களும் பெண்களும் ராஜாக்களும் ஜாதி மத பேதமின்றி அனுஷ்டித்து பகவானுடைய அருளுக்கு பாத்திரமாவதோடு பாவங்கள் விலகி முடிவில் வைகுண்ட பதவி அடைவார்கள் என்பதாகும். நாரத பிரம்ம தேவரிடம் விரதம் அனுசரிக்கும் முறையையும் விரதத்தை ஏற்று செய்தவர்களின் பலன்களையும் கேட்டார். அதற்கு பிரம்மதேவரும் மனமுவந்து விவரித்தார். அவர் கூறியதாவது: பூர்வத்தில் அர்ச்சந்திரன் ஜனத்குமாரரிடம் பிரார்த்தித்து இவ்விரதம் செய்யும் முறையை அறிந்தார். விதிப்படி செய்யாத விரதங்களால் நன்மை உண்டாகாது. ஆகையால் பக்தியோடு இந்த விரத தினத்தில் சுத்த நீரில் நீராடி வீட்டில் சுத்தமான இடத்தில் வண்ண கோலங்களிட்டு அவரவர் சக்திக்கு தக்கபடி தங்கம், வெள்ளி, பஞ்சலோகத்தினால் ஆன கிருஷ்ண விக்கிரகத்தை வைத்து அலங்கரித்து கிரமமாய் பூஜை செய்ய வேண்டும். ஆவகானம் முதல் அர்ச்சனை, நிவேதனம், பஜனை, பாட்டு, வாத்திய இசைகளுடன் இரவில் கண் விழித்து மறுநாள் சுத்தமாக நீராடி புனர் பூஜையை முடித்து ஓர் அந்தணருக்கு அல்லது வீட்டில் உள்ள பெரியவருக்கு புது ஆடை தாம்பூலாதிகளுடன் வெற்றிலை பாக்களுடன் தானமளிக்க வேண்டும். இப்படி செய்வதால் இவ்வுலகில் புத்திர பௌத்திரர்களுடன், அதாவது குழந்தை பேரக்குழந்தைகளுடன் சகல நன்மைகளை அனுபவித்து முடிவில் ஸ்ரீமன் நாராயணனுடைய பாதார விந்தங்களில் சேர்வார்கள் என்று சொன்னார். மேலும் பார்வதிக்கு பரமேஸ்வரனும் இவ்விரத மகிமையை உபதேசித்தார். இவ்விரதம் செய்யும் பெண்களுக்கு கணவனை பிரிவது, இழப்பது போன்ற பலவித துன்பங்கள் வராமல் நீங்குவதுமின்றி 28 கோடி ஏகாதசி உபவாசம் விரதம் இருந்து செய்த புண்ணிய பலன்கள் உண்டாகும். கிரகண புண்ணிய காலத்தில் கோதானம், அதாவது பசுதானம், கஜதானம், யானை தானம் முதலிய தானங்கள் செய்த போதிலும் இவ்விரதம் செய்யாவிட்டால் அதன் பலன் கிடைக்காது என்று கூறினார். இவரே முற்காலத்தில் அசுரர்களை கொன்றார். பிராணிகளை உண்டாக்கி அவைகளுக்கு மங்களம் கொடுப்பவரும் உலகத்தை காப்பவரும் தர்மம் குறைந்த போது தானே தர்மத்திலிருந்து மேலும் கீழுமான உலகங்களை காப்பாற்றி காரிய காரணமான நித்திய ஆத்மாக்களை காப்பதும் இவரே. யாகங்களில் அஸ்திர சாஸ்திர மந்திரங்களை சொல்லி துதிப்பதும் இவரையே. சதுர் வேதங்களிலும் இந்திராதி தேவர்களும் இவரையே துதிக்கின்றனர். பிரம்மாண்ட புராணத்தில் பிரம்மாவும் நாரதரும் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விரத மகிமையை உரையாடியதாக புராணம் கூறுகிறது. இவர்தான் பிரளய காலத்தில் பிரம்ம குகை என்னும் மூல பிரகிருதியில் பிரவேசித்தார். பூமியின் சிருஷ்டியும் கடலினின்று பூமியை உத்தரித்த ஆதி மூலமும் இவரே. இவரே பூமியை மூன்றடியாய் அளந்து ஜெயித்தவரும் காண்டவ வனத்தை காத்தவரும் லோகராட்டிய லோகராட்டியர் என்றும் அந்தர்யாமி எனவும் வாசுதேவர் என்றும் சங்கர்ணர் என்றும் சொல்லப்படுகிறார். இவருக்கு மேல் ஒன்றும் இல்லை. ஆதிசேஷனுக்கே இவரை பற்றி சொல்லவே முடியாது. உலகத்தில் சூரியன், சந்திரன் முதலிய சுடர்களும் பூ உலகங்களும் அவற்றின் அதிபதிகள் மூவரும் திரேதாக்னிகளும், அதாவது பிரேனா, பிராண, அபான, வியான, உதான, சமானாதி என்று 5 ஆகுருதிகளும் எல்லாம் இவரேதான். பூவுலகில் கண்ணன் பிறந்த இப்பொன்னாளை அஷ்டமி திதி, ரோகிணி நட்சத்திரம் ஆகிய 2 தினமும் கொண்டாடுகிறார்கள். முன்னும் பின்னும் ஸ்ரீ ஜெயந்தி என்றும் கோகுலாஷ்டமி என்றும் பண்டிகையாகவும் விரதமாகவும் உற்சவமாகவும் கொண்டாடுகிறார்கள். ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி பண்டிகைக்கு பிருந்தாவனம், மதுரா, கோகுலம், துவாரகை, குருவாயூர், உடுப்பி, பூரி ஜெகநாத், பண்டரிபுரம் ஆகிய சேத்திரங்களை மிகவும் விசேஷமாகவும் சிறப்பாகவும் விண்ணும் மண்ணும் வியக்கும் வண்ணம் கொண்டாடுகிறார்கள். ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தியில் வழுக்கு மரம் ஏறுவதையும் உரியடி திருநாளாக உரியடிப்பதையும் மக்கள் விளையாட்டாக கொண்டு கொண்டாடுகிறார்கள். இந்த கொண்டாடக்கூடிய உரியடி திருவிழாவானது அதிகமான ஊர்களில் தற்பொழுது நடந்து வருகிறது. கண்ணன் பிறந்த நாளான இன்று வீடுகளில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படும் பண்டிகையாகும். அன்றைய தினம் சுத்தமான இடத்தில் மாக்கோலங்களினால் கோலமிட்டு கையில் வெண்ணெயுடன் தவழும் கண்ணன் படம் வைத்து அலங்கரித்து வாசல் முதல் சுவாமி உள்ள இடம் வரை சிறு பாதங்கள் வரைவது வழக்கமாகும். அதற்கு காரணங்களும் உண்டு. கோகுலத்தில் கண்ணன் தோழர்களுடன் கோபியர் வீடுகளில் வெண்ணெய் திருடும்போது தின்னும் அவசரத்தில் கீழே சிதறிய வெண்ணெயில் கண்ணனின் மலர்பாதங்கள் பதிந்து வீடு முழுவதும் வெண்ணெயாகும். அதனால் அந்த காலத்தில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடும் மக்கள் வெண்ணெயினால் பாதங்கள் போடுவதே வழக்கமாக கொண்டிருந்தார்கள். அந்த காரணத்தினாலேயே இந்நாளில் மாவினால் கோலம் போடுகிறார்கள். ஒவ்வொருவர் வீட்டிலும் கண்ணன் பிறப்பதாகவே தோன்றும் வண்ணம் தோற்றமளிக்கும்படி சிறப்பாக கொண்டாடப்படுவதை காணலாம். ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அன்று ஸ்ரீ கிருஷ்ண அஷ்டோத்திரம், விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்து பஜனை, பாட்டு என்றும் பலவித வாத்தியங்களுடன் இன்னிசை பாடல்களுடன் வழிபட வேண்டும். ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தியை குடும்பத்துடன் கொண்டாட வேண்டும். அன்றைய தினம் நிவேதனம் செய்வதில் அவல் வெண்ணெய் முக்கியமாக இடம்பெற வேண்டும். வெள்ளச்சீடை, உப்புச்சீடை, முறுக்கு, அப்பம், வடை, பாயாசம், வெண்பொங்கல், பால், தயிர், அவல், வெண்ணெய், பழங்கள் உட்பட தேங்காய், வெற்றிலை, பாக்கு எல்லாம் வைத்து சிறப்பாக பூஜிக்க வேண்டும். சிறு குழந்தைகளுக்கு பிரசாதம் கொடுப்பதும் அந்தணருக்கு தட்சிணையினுடன் தாம்பலம் கொடுப்பதும் மிக விசேஷமானதாகும். முக்கியமான குறிப்புகள்: பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய பவளமல்லியினால் அர்ச்சிப்பது வெகு சிறப்பாகும். நந்தியாவட்ட பூவினால் சிறப்பு. துளசி செடியினால் பூஜை செய்வது, அர்ச்சனை செய்வது விசேஷம். முறுக்கு, சீடை, வெண்ணெய், அப்பம், அவல் முதலிய பச்சனங்களை நெய்வேத்தியம் செய்வது மிக மிக விசேஷம். பாகவதத்தில் வருகின்ற ஸ்ரீ கிருஷ்ண ஜனனத்தை பாராயணம் செய்யலாம். அன்று சந்தான கோபாலகிருஷ்ண விரதமும் இருப்பதனால் பலன்கள் சந்தான பிராப்தி கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தைகள் இருக்கும். இந்த பூஜையை ஸ்வார்த்த சம்பிரதாயப்படி அஷ்டமி திதி அன்றும், வைஷ்ணவ சம்பிரதாயப்படி ரோகிணி நட்சத்திரம் அன்றும் முறையே கோகுலாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி என்றும் அனுஷ்டிக்கப்படுகிறது. ஸ்வார்த்த சம்பிரதாயப்படி கோகுலாஷ்டமி என்றும், ஸ்ரீ ஜெயந்தி ரோகிணி நட்சத்திரத்தன்று ஸ்ரீ ஜெயந்தி என்றும் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த பூஜையில் பூர்வாங்க பூஜைகள், ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜை, பிரதான பூஜை, பிராண பிரதிஷ்டா என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று வகையான பூஜைகளில் 3-4 வகையான பூஜைகளில் இந்த பூஜைகள் செய்யப்படுகிறது. இது எடுத்துக்கொண்டால் இந்த பூஜைக்கு கலச பூஜை கிடையாது. அதனால் இதை முறைப்படி, அதாவது படம் வைத்தோ போட்டோ வைத்தோ அல்லது அதற்கு தகுந்த அளவுக்கு ஒரு அரை அடி உயரத்தில் கிருஷ்ணனுடைய உருவம் வாங்கி வைத்தோ இந்த பூஜையை செய்வது வெகு சிறப்பாகும். எனவே இந்த பூஜையை செய்து உலக மக்கள் அனைவரும் நன்மை அடைந்து அவர்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற்று நிம்மதியாய் வாழ வேண்டும் என கிருஷ்ணனை பிரார்த்தித்து இந்த விரத மகிமையை முடித்து கொள்கிறேன். இதன் சம்பந்தப்பட்ட பூஜை முறைகள் அனைத்தும் டிஸ்கிரிப்ஷனில் அனைத்து வீடியோக்களிலும் அது முடியும் வரை தெளிவாக கூறப்படும்.